கேட்டுன்னு சொல்கிறேம்மா. எங்கள் மாமியார் அனுப்புவாங்களா என்னன்னு தெரியலம்மா. மாமியார் வச்சா மண் சட்டி, மருமக வச்சா பொன் சட்டின்றாங்களம்மா. அனுப்புவாங்களா என்னன்னு தெரியலம்மா. கேட்டுன்னு சொல்கிறேம்மா நான். அம்மா, ஷீலா சகோதரி வந்து பரலோகம் போகலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்கம்மா. என்ன சொல்கிறீங்கம்மா நீங்கள்?
யார் கூப்பிடுறது? ஷீலாவா?
ஷீலா சகோதரிப்பா.
அவ யாரை பார்த்து பரலோகம் போகணும் பரலோகம் போ வாங்க வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவா. ஆனா யாரும் போகாதீங்க. அவ கூப்பிட்டா யாரும் போகாதீங்க. பரலோகம் போகணும் வாங்க வாங்கன்னு யார் வேணாலும் கூப்பிடுவா. நீங்க யாரும் போகாதீங்க. அவ மாமியாரே மதிக்க மாட்டாம்மா. மாமியாரே மதிக்க மாட்டா. அதனால யாரும் நீ பரலோகம் போகாதம்மா. என்னை அவ கூப்பிட்டா போகாத. வா நம்ம போலாம்.
சரி அம் சகோதரிம்மா. அம்மா, எங்கள் மாமியார் வேணான்னுட்டாங்கம்மா.
ஏம்மா, உன் மாமியார் அப்படித்தாம்மா சொல்லுவாங்க. நீ பரலோகம் போறதுக்கு நீ தாம்மா ஆயத்தமாகணும்.
எங்கள் மாமியார் சொன்னாதாம்மா நான் வர முடியும். சரி, கடவுள் என்னை எப்போ கூப்பிட்றாரோ அப்போ நான் பரலோகத்துக்கு போகிறேம்மா.
சிஸ்டர், எப்ப பார்த்தாலும் போனே நோண்டிட்டு இருக்கிறீங்க. காலைல தூங்கி எழுந்ததுல இருந்து போன் நோண்டுற வேலையாவே இருக்குது. பரலோகம் போலாம் வாங்க சிஸ்டர்.
யாரும்மா அதை சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன்? நானே டிவியில் ரீசார்ஜ் இல்லாத செல்லை பார்த்து கிடக்குறேன். நீ வேற அதை கூட ஒழுங்கா பார்க்க விட மாட்டேங்குது.
செல்லுல என்னதான் பாக்குறீங்க?
சுந்தரி நாடகம் போய்க்குது, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒன்றும் டென்ஷனாக இருக்குதுமா.
ஏமா, சுந்தரி நாடகம்லாம் பார்த்தா பரலோகம் போக முடியாதுமா.
என்ன பண்ணுறது? இந்த பாரும்மா டைம் பாஸுக்கு.
அம்மா, தலைவலிக்குது, கொஞ்சம் டீ போட்டு தாங்கம்மா.
கவிதா, ரொம்ப டென்ஷன் பண்ணாத என்ன. கிச்சனில் பால் போய் காப்பி போட்டு குடி. சீரியல் என்ன ஆகுதுன்னு தெரியல. நானே டென்ஷனாக இருக்கிறேன், காப்பி கேட்டுக்கிறேன்.
சிஸ்டர் வாங்க சிஸ்டர், பரலோகம் போலாம்.
குடிச்சா பார்க்கலாமா?
மாமா. டேய் டேய், ஏறா உள்ள ஏறா, கீழே கீழே விழ போற. என்னடா சொல்லிட்டு வண்டியாடா?
திருப்பத்தூர், திருப்பூர் தாம்பரம்.
என்னடா வீட்டுல சொல்லிட்டு வண்டியாடா?
ஏறுமா ஏறுமா
ஏறுமா உள்ள, சும்மா படியிலே தொங்கிட்டு வர.
ஏறுமா ஏறுமா. படிக்கட்டு அடிக்காத, உள்ள ஏறு. கீழே ஊத்துனா அப்புறமா எங்க மேல வரத்துக்கு உள்ள ஏறு. ப- படிக்கட்டு அடிக்காதம்மா, உள்ள போம்மா.
நல்லா ஃப்ரீயா உள்ள ஏற சொல்லுமா.
Ticket ticket Tambaram.
Hello sir, sir please excuse me.
என்னங்க மேடம்?
இது லேடிஸ் சீட், எழுந்துக்கிறீங்களா?
அம்மா, லேடிஸ் சீட்டு ஜென்ஸ் சீட்லாம் கிடையாது. அவர் எங்க வீட்டுக்காரர் இங்க தான் உட்காருவாரு.
அம்மா, உங்களை மாதிரி ஆளுக்கு தான் தெளிவாக எழுதி போட்டிருக்கு.
இது பெண்கள், அந்த சைடு தான் ஆண்கள்.
அம்மா, ஆண்கள் பக்கத்துல பெண்கள் உட்காந்துட்டு இருக்காங்கம்மா, நீங்க போய் பாருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், சார் அந்த சைடு போறீங்களா?
கொஞ்சம் ஃப்ரீயா உட்காருங்க.
சார் கொஞ்சம் எழுந்துருங்க. சார் கொஞ்சம் எழுந்து அந்த சைடு போறீங்களா? இது லேடிஸ் கண்டக்டர் சார்,
எழுந்து போக மாட்டாருமா அவரு, இங்கதான் உட்காருவாரு.
என்னம்மா?
லேடிஸ் சீட்ல ஏன் அவரே உட்கார்ந்துருக்காரு? கொஞ்சம் எழுப்புறீங்களா அவரை?
ஏப்பா எழுந்துருப்பா, அந்த அம்மாக்கு இடம் விடுப்பா.
சார் நாங்க ஒர்க் பண்ணிட்டு வர லேடிஸ்க்கு ஒரு பஸ்ல சீட் இல்லைன்னா எப்படி? எழுந்துருங்க சார், அந்த சைடு போங்க நீங்க.
அம்மா எழுந்துக்க மாட்டாருமா அவரு, உடம்பு சரியில்லைன்னு சொல்றாருல, சும்மா நீங்க என்ன எழுந்துக்க சொல்றீங்க?
கண்டக்டர் சார், இப்போ நீங்க அவரை எழுப்புறீங்களா இல்லை நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணவா?
சரி நின்றி அசிங்கப்படுத்துறாங்க.
நீங்க உட்காருங்கம்மா, அவங்க சொல்லுவாங்க எழுந்துக்க முடியாதுன்னு.
சார் எழுந்துருங்க சார்.
ஏப்பா எழுந்துருப்பா.
சார் அந்த சைடு போயிடுங்க.
என்னம்மா உங்க கூட காலையில போராட்டமா போச்சு எனக்கு. எழுந்துருமா.
ஆமா, உமன்ஸ் டே அன்னைக்கு தான் பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஸ்டேட்டஸ்லாம் வைக்க வேண்டியது. ஆனா ஒரு பஸ்ல ஒரு சீட் விட மாட்டீங்க. சார் எழுப்புங்க அவரை.
அம்மா எழுந்துருப்பா, போலீஸ் ஸ்டேஷன் ஒரு வண்டி விடுப்பா. நீ கேட்க மாட்டாங்க.
சகோதரி, என்ன சண்டை போட்டுனே இருக்கிறீங்க பஸ்ல, என்ன விஷயம்? வாங்க பரலோகம் போலாம்.
ஆமா, பஸ்லயே இங்க பெண்களுக்கு சீட்டு கிடைக்க மாட்டேங்குது, இதுல வேற பரலோக ராஜ்யத்துல சீட்டு கிடைக்க போதா?
யாரையும் கூப்பிடுறோம், ஒருவரும் வர மாட்டாங்க பரலோகத்துக்கு. யாரை தான் கடவுள் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு தெரியலையே. வாங்க, ஒருத்தர் நல்லா பளிச்சுன்னு வராங்க, புது நகைலாம் போட்டுக்கின்னு புது புடவைலாம் கட்டிக்கின்னு புதுசா வராங்க. அவங்கள கேட்கலாம். வாங்க சகோதரி, சகோதரி சிஸ்டர், தோத்துறோம், பரலோகம் தானே வரீங்க, வாங்க போலாம் பரலோகம். ஏமா பரலோகம் போறதாம்மா முக்கியம்.
பரலோகம்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, போங்க வேலையை பார்த்துக்கின்னு.
யாரு பார்த்தாலும் உதாசீனப்படுத்திட்டே போறாங்க. யார் தான் பரலோகம் வருவாங்கன்னே தெரியல. அதோ நம்ம கண்ணுக்கு எட்டின தூரத்துல ஒருத்தர் வராங்க, ரெண்டு பேரு. அவங்களையாச்சும் கேட்டு பார்க்கலாம். தோத்திர சிஸ்டர், வாங்க பரலோகம் போலாம்.
என்ன சும்மா பரலோகம் பரலோகம்னு. எங்களுக்கு வேலை இருக்குமா, அர்ஜென்ட் வேலை இருக்குதுமா. நாங்கள் அதை போய் முதல்ல பார்க்குறோம். உங்க கூட பரலோகம் வர சொல்கிறீங்க.
ஏமா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கம்மா, அப்பொழுதுதான்மா இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் வசனம் சொல்லுகுது. நீங்க பரலோகம் போறதுக்கு ஆயத்தம் ஆகுமா?
எந்த ராஜ்யம் எங்களுக்கு வேணாம்மா. எங்களுக்கு அந்த வேலை இருக்குது, முதல்ல அதை போய் முடிச்சுட்டு வரோம்மா நாங்கள்.
ஏமா வேலை எல்லாம் அப்புறம் செஞ்சுக்கலாமா, பரலோகம் போறதுக்கு போலாம் வாங்கம்மா.
பைபிள் எடுத்து நானா ஒன்றா வந்துட்டு எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, போமா.
அவங்களையாச்சும் நம்ம பரலோகத்துக்கு எப்படியாச்சும் கூப்பிடலாம். தோத்திரமா, என்னம்மா உடம்பு சரியில்லைங்களா? அம்மா வாங்கம்மா, சர்ச்சைக்குனா போலாம். உடம்பு சர்ச்சைக்கு போன உடனே சரியாயிடுமா. ஜெபம் பண்ண உடனே எல்லா நோயும் சுகமாயிடுமா.
சர்ச்சுக்கு போனா உடம்பு சரியாயிடுமா? நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம். சர்ச்சுக்கு போனாலாம் குணமாகாதுமா.
ஏமா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல விட ஆண்டவர்கிட்ட போலாம் வாங்கம்மா.
நாங்க போறோமா, எங்களை விடுங்கம்மா.
முதல்ல போய் ஜெபம் பண்ணலாம்.
போமா, நூத்தி எட்டு வந்துச்சு, நூத்தி எட்டு வந்துச்சு, வழி
போங்க போங்க, அப்படியே நூத்தி எட்டோட பரலோகம் போயிடுவீங்க போங்க.
பாஸ்கர், இங்க வா.
உனக்கு ஒரு good news.
Good morning sir.
Good morning. இந்த மாசம் உனக்கு இன்க்ரிமெண்ட் போட்டிருக்க, ஓகேவா?
நம்பவே முடியல சார். எப்படி சார் அது? எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்.
ஓகே ஓகே, நல்லா வேலை செய்யணும், ஓகேவா? போங்க.
Okay sir, thank you sir.
Okay.
Excuse sir, உள்ள வரலாமா?
எஸ், வாங்க.
எப்படி சார் பாஸ்கர் வந்து பத்து வருஷம் வந்து சின்னவர், நான் வந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு அந்த ஆஃபீஸில் வந்து நான் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துருக்கேன். நீங்கள் எப்படி அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலாம்?
அவன் ஒரு ஆண்மா, சொல்ற வேலையெல்லாம் செய்வான், அதனால கொடுத்த. எட்டு மணிக்கு மேல பாரிஸ் போய் பொருள் வாங்கிட்டு வர சொன்னா கூட வாங்கிட்டு வருவான். நீ ஒரு பெண்ணா இருந்து இதெல்லாம் செய்ய முடியுமா?
அது
உன் குடும்ப சூழலை பார்க்கணும்ல, அதனால தான் அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தேன்.
அது எப்படி சார்? இன்னைக்கு தான் பார்த்து ஆம்பளை பொம்பளைன்னு தெரியுமா உங்களுக்கு? இது பத்து வருஷமா தெரியலையா உங்களுக்கு? உங்க வேலையும் வேணாம், எனக்கும் வே- நீங்களும் வேணாம், ப்ரொமோஷன் வேணாம். பார்த்துக்கலாம். நீங்க வா மேனேஜர், நீங்கள் வெளியே வாங்க, உங்களை பார்த்துக்கலாம்.
யாரோ ஒருத்தர் வராங்க. பரலோகத்துல வேலையில இடம் கிடைக்கல கூட பரலோகத்துல போனா அங்க பசி இல்ல, ப- பஞ்சம் இல்ல, அங்க பிரச்சனை இல்ல, எதுவுமே இல்ல, வேலை இல்ல, எல்லாமே ஆண்டவர் வந்து இன்பமா அங்க தருவாரு. பரவாயில்ல, ஒரு சகோதரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கேம்மா. பரலோகம் போலாம் வாமா.
போமா, ப்ரொமோஷன் கொடுக்கல, போக முடியல, எல்லாரும் பரலோக கூப்பிடுறேன்.
யாரு கேட்டாலும் பரலோகம் வரவே மாட்டாங்க. யாருதான் கடவுள் ஆயத்தப்படுத்திருக்கிறாருனே தெரியலையே பரலோகத்துக்கு. அம்மா வராங்கம்மா ஒரு கூட்டம் மக்கள். இவங்க யாருன்னு பார்க்கலாம்.
ஆலயத்துக்கு போலாம் வாங்கம்மா.
அம்மா ஆலயத்துக்கு போறது பரவாயில்ல, ஆண்டவர் இவங்களையாச்சும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரு, அதனால ஆலயத்துக்கு போறதுக்கு எல்லாம் அவங்களோட சேர்ந்து போலாமா? அம்மா நீங்களாம் சர்ச்சைக்கு வந்திருக்கீங்களா?
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். என்ன நீங்க எல்லாரும் ஆண்கள் சைடு உட்காந்துக்கிறீங்க? பெண்கள் சைடு உட்காருங்க.
ஐயா, சர்ச்சில் ஆண்கள்னா பெண்கள்னா உலகத்திலே ஆணும் பெண்ணும் சரிசமம்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்னத்துக்கு ஆண்கள் சைடு பெண்கள் சைடு வேற சொல்றீங்க?
சர்ச்சை என்பது பரிசுத்தமான இடம். அது ஆண்கள்னா ஆண்கள், ஆண்கள் சைடுல ஆண்களும் பெண்கள் சைடு பெண்களும் மட்டும் தான் உட்காரணும். எல்லாம் பெண்கள் சைடு வந்து உட்காருங்க.
அப்படிங்களாங்க ஐயா? எல்லாருக்கும் சமம் தானே ஐயா சொல்லியிருக்காங்க. எங்க உட்காந்தா நாங்க ஐயா? எங்க உட்காந்தாலும் பரலோகம் போக போறோம்.
இல்ல, பெண்கள் சைடு தான் உட்காரணும். நீங்க வந்து எல்லாரும் பெண்கள் சைடு உட்காருங்க.
சரி வாங்கப்பா, எல்லாம் பெண்கள் சிலையும் தள்ளி உட்காந்துக்கலாம்.
எல்லாம் ஜெபம் பண்ணலாங்களா? ஜெபம் ஜெபம்னு சொல்றேன், யாருமே முக்காடே போடல. ஜெபம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா, என் பொண்ணை நான் சின்ன வயசுல இருந்தே, ஜூலி இது பேருங்க ஐயா, நான் கடவுளுக்காக ஒப்படைச்சிட்டேன். ஆண்டவர் சொல்லிக்கிறாருல, முதல் கனிகளை எல்லாம் ஆண்டவருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என் மகளை வந்து நான் சின்ன வயசுல இருந்தே உடைய ஊழியத்துல வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேங்க ஐயா. ஆனா என் மகளை வந்து ஒரு ஆயர் ஆகணும்னு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுன்னு இருக்கேங்க ஐயா. எப்படியாவது நீங்க எந்த ஆயர்கிட்டனா பேசி என் மகளை ஒரு ஆயர் ஆக்கிடுங்க ஐயா.
அம்மா சும்மா இருங்கம்மா. பெண்கள்லாம் எ- எந்த உரிமையும் கிடையாதும்மா. பெண்கள்லாம் ஆயராவோ ஆயராவோ ஊழியர் ஆகிறதுக்கோ தகுதி இல்லாதவங்க. அதனால பெண்கள் வந்து ஊழியத்துல எதுவும் எடுத்து செய்ய முடியாது. ஆண்கள்லாம் நல்லா செய்வாங்க, பெண்கள்லாம் சரியா செய்ய மாட்டாங்க.
ஐயா, இப்பதான் பெண்ணுக்கும் ஆணுக்கும் சம உரிமை இருக்குது இல்லைங்க ஐயா. என் பொண்ணை எப்படியாச்சும் ஒரு ஆயரை எந்தனா ஒரு ஐயர்கிட்ட பேசி கேட்டு என் பொண்ணுக்கும் சேர்த்துருங்க ஐயா. ஆயர் ஆகணும்னா ரொம்ப ஆசைங்க ஐயா.
அம்மா, ஊழியம்னா சாதாரண விஷயம் இல்லம்மா. கரெக்ட் டைம் போகணும் வரணும், அதெல்லாம் வந்து பெண்களால முடியாது. ஆண்கள் மட்டும் தான் சரியா செய்வாங்க.
ஏம்பா, பெண்கள் என்ன ஆண்கள் என்ன, சம உரிமை பெண்களுக்கு இருக்குது. நீ வந்து பெண்கள் வேற ஆண்கள் வேறன்னு சொல்ற.
சுமார் ஐயா, பெண்கள்லாம் சரியா செய்ய மாட்டாங்க, ஆண்கள் தான் ஐயா சரியா செய்வாங்க ஊழியத்தை.
ஏன் உலகத்துல பெண்கள் தான் அதிகமா, எல்லா பதவியிலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க. நீ வந்து பெண்கள் ஆண்கள்ன்ற.
பெண்கள் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற காலம் போயிட்டு இன்னைக்கு எல்லாமே பெண்கள் தான் என்ற முன்னேற்றத்தின் வழியில வந்திருக்கிறோங்க ஐயா. இப்போ போய் பெண்களுக்கு இடம் கிடையாது நீங்க சொல்றீங்களே. ஆயத்துறையில இருந்து அரசியல் துறையில இருந்து எல்லா மருத்துவத்துறையில இருந்து ஆசிரியர் துறையில இருந்து எல்லாத்துக்கும் பெண்களுக்கு தாங்க முன்னுரிமை. அதனால பெண்கள் வந்து நாட்டின் கண்கள் என்று சொல்றாங்களே, அது வந்து சிறப்பான வழிப்ப நடத்தணும்னா பெண்களுக்காக போராடி கொண்டிருக்க அநேக பேர் போராடினாங்க. மதர் தெரேசா தொழுநோயில இருந்தவங்களுக்காக மருத்துவமனை கட்டினாங்க. ஐடா ஸ்கடர் அம்மா வந்து அவங்க வந்து அஹ், கிறிஸ்தவங்களுக்காக அடிக்கொண்டாங்க. ஜெயலலிதா அஹ், அவங்க வந்து முதல்வராக இருந்து பெண்கள் அஹ், முதல்வராக இருந்தாங்க. இப்படி பெண்களை பத்தி வர்ணிச்சு சொல்லணும்னா பெண்கள் தான் நாட்டின் கண்கள். பெண்களுக்காக போராடி கொண்டே இருப்போம். பெண்களுக்கு எல்லா துறையிலும் இடம் கிடைக்க வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். பெண்களுக்காக போராடுகிறவங்க எங்களோட சேர்ந்து போராட இங்க வருங்க பார்க்கலாம்.
சரிம்மா, சாரிம்மா. பெண்களோட சேர்ந்து நாங்களும் திருச்சபையும் சேர்ந்து உங்க கூட முன்னுரிமை கொடுக்குறோம்மா. உங்க பொண்ணுக்கு உ- ஆயர் பதவி நாங்க வாங்கி தரோம்மா, திருச்சபையா சேர்ந்து.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.